சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்வு என்பது இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருகிற ஒரு இடமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்து ரூம் 30வது அத்தியாயத்தின் 21வது வசனத்தில் இது பற்றி மிக தெளிவாகவே சொல்கிறார். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. உங்களிலிருந்து உங்களுடைய சோடிகளை அல்லாஹு தஆலா படைத்திருப்பது அவனுடைய அத்தாட்சியில் நின்றும் உள்ளதாகும். எதற்காக உங்களை சோடிகளாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்றால் லிதஸ்குனு இலைஹா, ஆண் பெண்ணிடத்திலும் பெண் ஆணிடத்திலும் சக்கீனத்தை பெற வேண்டும் என்பது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சக்கீனத் என்பது மன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி என்ற பல அர்த்தங்களை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் சந்தோஷமும் வர வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. ஆனால் இன்றைய குடும்பங்களில் அந்த மகிழ்ச்சியை, மன அமைதியை நாம் பெற முடியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் குடும்ப வாழ்க்கையின் முதல் நிலையிலிருந்து கடைசி நிலை வரைக்கும் இஸ்லாமிய வழிகாட்டல்களை நாம் உதறி வாழ்வதுதான் பிரதானமான காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே சென்ற நம்முடைய வகுப்பிலே ஒரு குடும்பத்தை உருவாக்குகிற போது ஒரு ஆண் பெண் ஆகிய இரண்டு பேரும் இந்த தேர்வு, மணமகன் தேர்வு, மணமகள் தேர்வு என்கிற விஷயத்தில் என்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். உண்மையிலேயே அந்த இடத்தில் விடப்படக்கூடிய தவறுகளை நாம் பின்னால் பார்த்து கை செய்தப்படக்கூடிய நிலை உருவாகிறது. எனவே மணமகளை தேர்வு செய்கிற போது மார்க்கத்திற்கு முன்னிலை கொடுப்பது போல மணமகனை தேர்வு செய்கிற போதும் அவனுடைய மார்க்கத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் முதல் நிலை நாம் கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இந்த அடிப்படையிலே தான் இஸ்லாம் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டலை பொதுமக்களுக்கு சொல்கிறது. அதாவது திருமணம் தொடர்பாக உங்களிடத்தில் வந்து யாராவது மணமகனை பற்றி அல்லது மணமகளை பற்றி ஆலோசனை கேட்டால் இதிலே ஒளிவு மறைவின்றி சரியான ஆலோசனை வழங்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்ப நம்முடைய சமுதாயத்தில் என்ன கன்செப்ட் இருக்கிறது என்றால் 1000 பொய் சொல்லி ஒரு திருமணம் முடித்து வை, இது சமூகத்தில் இருக்கிற ஒரு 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 பிழையான அணுகுமுறையாகும். 1000 பொய்யை சொல்லினான்னு சொல்லி ஒரு திருமணத்தை முடித்து வைக்க வேண்டும், ஒரு குமர் காரியத்தை நிறைவேற்றி வைப்பது என்பது ஒரு பெரிய விஷயம், எனவே அதற்காக பொய் சொன்னால் கூட பிரச்சனை இல்லை என்கிற ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டு, இதுவும் மணமகன் மணமகள் தேர்வு நேரத்தில் பிழையான வழிகாட்டல்களுக்கு இட்டுச் செல்வதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஒரு மணமகனை பற்றி நம்மிடம் வந்து விசாரிக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு தெளிவான சரியான நமக்கு தெரிந்ததை மெருகூட்ட வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், சமாளிக்க வேண்டாம், நமக்கு தெரிந்ததை நாம் சொல்ல வேண்டும். அந்த பையன் இப்படிப்பட்டவன், அவன் தொழுகை இல்லாதவன், அல்லது அவனிடத்தில் என்னென்ன கெட்ட பண்புகள் இருக்கின்றன, அல்லது மாஷா அல்லாஹ் அந்த பையன் இவ்வாறானவன், அவனுடைய நண்பர்கள் நல்லவர்கள் என்று எது அவனிடத்தில் உண்மையில் இருக்கிறதோ அதை சொல்ல வேண்டும். அதே போன்றுதான் ஒரு மணமகளை பற்றி நம்மிடம் வந்து ஆலோசனை கேட்கப்பட்டாலும் அதிலே நாம் உண்மையை பேச வேண்டும். இந்த இடத்தில் உண்மை பேசுவது என்பது புறம் பேசுவதாக அமையாது என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக எல்லா நிலைகளிலும் புறம் பேசிக் கொண்டிருப்போம். ஒரு தேவைக்கு வந்து கேட்கிற போது சட்டம் சொல்லுவோம், இப்படி கேட்டால் அது புறம் பேசுவதாக அமைந்து விடுமே, அதனால் தான் நாங்கள் மறைத்தோம், நாங்கள் சொல்லாமல் விட்டோம் என்கிற ஒரு கருத்தை முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாராவது ஒருவர் வந்து மணமகன் மணமகள் தொடர்பாக நம்மிடத்தில் ஆலோசனைகள் கேட்பார்களாக இருந்தால் கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு ஆலோசனைகள் சொல்ல வேண்டும், சரியான சொல்ல வேண்டும், மறைவின்றி தெளிவாக சொல்ல. இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. பிரச்சனை வந்த பிறகு சொல்கிறார்கள், எங்களுக்கு தெரியும் அது, இருந்தாலும் நீங்கள் தப்பாக நினைத்து விடக்கூடாது அல்லது அவர்கள் கேள்விப்பட்டால் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் மறைத்தோம் என்று பிரச்சனை வந்த பிறகு சொல்வது என்பது உண்மையிலேயே ஒரு பிழையான ஒரு மோசடியாகவே அது கருதப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே நம்மிடத்தில் மணமகன் மணமகள் பற்றி ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் அங்கே தெளிவான சரியான விஷயங்களை பேசுவது என்பது பொதுமக்களுடைய பொறுப்பு என்பதை பொதுமக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 1000 பொய் சொல்லி ஒரு திருமணம் முடித்து வை என்பது இஸ்லாமிய கன்செப்ட் கிடையாது. குர்ஆன் சுன்னாவோடு நேரடியாக முரண்படக்கூடிய ஒரு கருத்துத்தான் அது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கையில் நாம் 8 போது மணமகன் தேர்வு, மணமகள் தேர்வு என்ற அந்த விஷயத்தை நாம் பார்த்தோம். இரண்டாவதாக குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு இரண்டாவது அம்சமாக நாம் பார்க்க வேண்டியதுதான் திருமணத்திற்கான பொருளாதார ஏற்பாடுகள். திருமணத்திற்கான பொருளாதார ஏற்பாடுகள். உண்மையிலே இன்றைய நிறைய திருமணங்களுடைய பிரச்சனைகளை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது திட்டமிடப்படாத செலவினங்கள் அல்லது இஸ்லாம் காட்டித்தராத செலவினங்களால் நிறைய குடும்ப வாழ்க்கைகள் சிக்கல்களை இன்று சந்தித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். விவாகரத்துகள் இடம்பெறுவதற்கான காரணிகளில் பொருளாதார மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு செலுத்திக் கொண்டிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. உண்மையிலே இன்றைக்கு திருமணம் என்று பேச்சு வருகிற போதே மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் தேவை என்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இந்த திருமணத்தை டார்கெட் பண்ணியே சம்பாதிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பெற்றோர்கள் என்கிற நிலையில், மணமகன்கள் என்கிற நிலையில், மணமகள்கள் என்கிற நிலையில், அதே போல சமுதாயத்திலும் கூட இதற்கு ஒரு பெரிய கணிசமான பொருளாதாரம் தேவை என்கிற ஒரு மனநிலை இன்று திருமணத்தின் பேரால் உருவாக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பிறகு திருமண வாழ்க்கையில் நுழைந்த பிறகும் இந்த பொருளாதார பிரச்சினை மிகப்பெரிய அளவு செல்வாக்கு செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருமணத்தில் இன்றைக்கு தேவையில்லாத செலவினங்கள் என்று மிகப்பெரிய ஒரு பகுதி செல்வாக்கு செலுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அதில் முதலாவது விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னென்று கேட்டால் சீதனம் வரதட்சணை. இந்த சீதனம் வரதட்சணை என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது நம்ம புரிந்து வைத்திருக்கிற ஒரு உண்மையாக இருந்தாலும் கூட நம்முடைய சமுதாயத்தில் இன்றும் கூட நிறைய பேர் அதிலிருந்து விடுபட முடியாத ஒரு சிக்கலான நிலையில் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியில் பொருளாதாரத்தை பிழையான முறையில் நீங்கள் சாப்பிட வேண்டாம் என்று வன்மையாக கண்டிக்கிறார். அடுத்தவருடைய பொருளாதாரத்தில் நாம் கடுகளவும் ஆசைப்படக்கூடாது. அடுத்தவருடைய பொருளாதாரத்தை ஒரு கடுகளவு கூட அநியாயமாக நாம் சுரண்டக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை கடுகளவு கூட அநியாயமாக சுரண்டக்கூடாது. இது இஸ்லாம் தெளிவாக சொன்ன விஷயம், நாமும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிற விஷயம். அடுத்தவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய டவலை யூஸ் பண்ணுவது கூட, ஒரு ரூம்ல நம்ம ஒன்றாக இருக்கிறோம் என்று சொன்னால் நண்பர்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய டவலை யூஸ் பண்ணுவது கூட பிழை என்கிற அளவுக்கு இஸ்லாம் பொருளாதாரத்தில் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது.
இப்படி இருக்கிற போது இன்று சமுதாயத்திலே திருமணத்தின் பெயரால் மிகப்பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலே இந்த சீதனம் வரதட்சணை என்பது எவ்வளவு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது, எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது, எவ்வளவு பேரை மிகப்பெரிய ஆபத்துகளில் தள்ளி இருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்து கொண்டும் கூட குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும், முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட இன்றைக்கு இதற்குள் அகப்பட்டு கொண்டு தடுமாறுவதை நாம் பார்க்கிறோம்.